எல்லாருக்கும் வணக்கம். இது KidsTalesTamil channel.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம காய்கறிகளோட பெயர்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பெயர் என்ன?
உருளைக்கிழங்கு யம்மி.
என் பெயர் என்ன?
என் பெயர் முருங்கைக்காய்.
என் பெயர் என்ன?
ஆ, எனக்கு தெரியும், வெங்காயம்.
என் பெயர் என்ன?
என் பெயர் தக்காளி.
என் பெயர் என்ன?
என் பெயர் கத்தரிக்காய்.
என்னோட பேரை சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ, எனக்கு தெரியும், முள்ளங்கி.
என்னோட பேர் என்ன?
பச்சை பட்டாணி.
என் பெயர் என்னன்னு சொல்லுங்க.
முட்டைக்கோசு.
என் பெயர் என்ன?
எனக்கு தெரியுமே, பீன்ஸ்.
என் பெயர் என்ன?
பாகற்காய்.
என் பெயர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
சுரைக்காய்.
என் பெயர் என்ன?
பச்சை பூக்கோசு.
என் பெயர் என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பூக்கோசு.
என் பெயர் என்ன?
வெள்ளரிக்காய்.
என் பெயர் என்ன?
ஆ, பூசணிக்காய்.
என் பெயர் என்ன?
மக்காச்சோளம்.
ஆ, என் பெயர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
மிளகாய்.
என் பெயர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
செங்கிழங்கு.
என் பெயர் என்ன?
மஞ்சள் முள்ளங்கி.
என் பெயர் என்ன?
குடைமிளகாய்.
என் பெயர் என்ன?
காளான்.
என் பெயர் என்ன?
சர்க்கரை வள்ளி கிழங்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் பாய்.